நேற்று இந்திய திரையுலகம் ஒரு அதிரடி அறிவிப்பை கேட்டு விழித்தெழுந்தது. அது சமூக ஊடகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு தலைப்பு செய்திகள் முழுவதும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியது. திரையுலகின் மிகவும் விரும்பப்படும் மற்றும் செல்வாக்குமிக்க நபர்களில் ஒருவரான சூப்பர் ஸ்டார் சமந்தா ரூத் பிரபு, புகழ்பெற்ற திரைப்பட தயாரிப்பாளர் ராஜ் நிடிமோருவை அமைதியாக திருமணம் செய்து கொண்டார். அந்த விழா அமைதியான நெருக்கம் நிறைந்ததாக இருந்தது. கோயம்புத்தூரில் உள்ள புனித இஷா யோகா மையத்தின் லிங்க பைரவி கோவிலில் நடைபெற்றது. அது சமந்தாவின் ஆன்மீக பயணத்திற்கு ஆழ்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாகும். சுமார் 30 நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே தம்பதியினர் உறுதிமொழிகளை பரிமாறிக் கொண்டபோது சாட்சிகளாக இருந்தனர். இது பிரபலங்களின் வழக்கமான ஆடம்பரமான திருமண நிகழ்வுகளுக்கு முற்றிலும் மாறானது. இருப்பினும், தனிப்பட்ட முறையில் நடந்தபோதிலும், இந்த திருமணச் செய்தி இணையத்தில் முன்னெப்போதும் இல்லாத ஒரு புயலை கிளப்பியது. ராஜ் நிடிமோரு மற்றும் சமந்தா திருமணம் ஆகியவை ஒரே இரவில் அதிகம் தேடப்பட்ட வார்த்தைகளாக மாறின. இது ஒரு தனிப்பட்ட மைல்கல் மட்டுமல்ல, நடிகர் நாக சைதன்யாவுடனான அவரது மிகவும் வெளிப்படையான விவாகரத்துக்கு 4 ஆண்டுகளுக்குப் பிறகு ஏற்பட்ட சமந்தாவின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாகும். அமைதியான விழாவின் காட்சிகளை பகிர்ந்து கொண்ட அவரது மனதை தொடும் இன்ஸ்டாகிராம் பதிவு உடனடியாக மில்லியன் கணக்கானவர்களை கவர்ந்தது, கொண்டாட்டத்தையும் தீவிர ஊகத்தையும் தூண்டியது. ஆனால் மிகவும் எளிமையான முறையில் நடந்தபோதிலும், இந்த குறிப்பிட்ட திருமணம் ஏன் இவ்வளவு பெரிய ஒரு ட்ரெண்டிங் நிகழ்வாக மாறியது, இத்தனை எதிர்பாராத கதைகளை ஈர்த்தது? சமந்தா மற்றும் ராஜின் காதலுக்கு அவர்களின் தொழில்முறை ஒத்துழைப்புகள்தான் அடித்தளம் அமைத்தன. இது பல பாலிவுட் காதல் கதைகள் உருவான பொதுவான விதையாகும். அவர்களின் பயணம் அமேசான் பிரைம் வீடியோவின் விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட தொடரான நட்சத்திரக்குறி தி ஃபேமிலி மேன் 2 நட்சத்திரக்குறி படப்பிடிப்பு தளத்தில் தொடங்கியது. அத்தொடரில் சமந்தா தன் திரை வாழ்க்கையிலேயே ஒரு மைல்கல்லாக அமைந்த மிகச்சிறந்த நடிப்பை வழங்கினார். அவர்களின் படைப்புசார் ஒருங்கிணைப்பு நட்சத்திரக்குறி சிட்டாடல் ஹனி பன்னி தொடரிலும் தொடர்ந்தது. இதில் அவர்கள் வருண் தவானுடன் இணைந்து பணியாற்றினர். 2024ஆம் ஆண்டின் முற்பகுதியில் அவர்களின் வளர்ந்து வரும் உறவை பற்றிய கிசுகிசுக்கள் முதலில் வெளிவந்தன. அவர்கள் பல்வேறு நிகழ்வுகளில் ஒன்றாக காணப்பட்டாலும் பாப்பராசிகளின் கேமராக்களில் படாமல் மிகவும் கவனமாக தவிர்த்து வந்தனர். திருமணத்திற்கு முன்பே ராஜின் குடும்பத்தைச் சந்திப்பதற்காக சமந்தா அமெரிக்காவுக்கு பயணம் செய்தார். இது அவர்களின் உறவின் தீவிரத்தன்மையை காட்டியது. புகழ்பெற்ற ராஜ் மற்றும் டி.கே. இயக்குநர்கள் இணையின் ஒருவரான ராஜ் நிடிமோரு தனது புதுமையான கதை சொல்லலுக்கு பெயர் பெற்ற தனித்துவமான ஒரு வலிமையான திறமையாளர் ஆவார். இருப்பினும் அவரது கடந்த காலமும் கவனத்தின் மையமாக மாறியது. ராஜ் முன்பு ஷியாமலி தே என்பவரை திருமணம் செய்திருந்தார். அவர் ரங் தே பசந்தி நட்சத்திரக்குறி மற்றும் நட்சத்திரக்குறி ஓம்காரா நட்சத்திரக்குறி போன்ற பிரபலமான படங்களில் திரைக்கு பின்னால் பணியாற்றிய ஒரு படைப்புத்துறை நிபுணர் ஆவார். அவர்களின் திருமணம் 2022ஆம் ஆண்டில் விவாகரத்தில் முடிந்தது. இது சமந்தாவுடனான அவரது திருமணத்திற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. ஆரம்பத்தில் அவரது வரலாற்றின் ஒரு அமைதியான பகுதியாக இருந்த இந்த விவரம் விரைவில் பொதுவெளிக்கு வந்து திருமணக் கதைக்கு ஒரு எதிர்பாராத நாடகத்தன்மையை சேர்த்தது.
சமந்தா மற்றும் ராஜ் திருமணச் செய்தி வெடித்தபோது, ராஜ் நிடிமோருவின் முன்னாள் மனைவி ஷியாமலி தே என்ற எதிர்பாராத நபர் பரபரப்பான விவாதங்களின் மையத்தில் சிக்கிக்கொண்டார். அவரது சமூக ஊடகச் செயல்பாடுகள் பொது ஊகங்களை ஈர்க்கும் மையப்புள்ளியாக மாறின. ஆன்லைன் புலனாய்வாளர்கள் ஒவ்வொரு பதிவையும் நுணுக்கமாக ஆராய்ந்தனர். 2023ஆம் ஆண்டின் காதலர் தினச் செய்தி ஒன்று, ஒரு அன்புக்குரியவர் மீது ஆழ்ந்த பாசத்தை வெளிப்படுத்தும் விதமாக மீண்டும் கவனத்தை பெற்றது. இது ஒரு நெகிழ்ச்சியான பின்னணியைச் சேர்ந்தது. ஆனால் ராஜ் மற்றும் சமந்தாவின் திருமணத்திற்கு சரியாக ஒரு நாளுக்கு முன்பு இடப்பட்ட ஒரு பதிவுதான் இணையத்தில் உண்மையாகவே புயலை கிளப்பியது. ஷியாமலி தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஒரு மறைமுகமான மேற்கோளை பகிர்ந்தார். என்ன செய்வதென்று தெரியாதவர்கள் எதையும் செய்வார்கள். அந்த நேரம் மறுக்க முடியாததாக இருந்தது. மேலும் பொதுமக்கள் இதை வரவிருக்கும் திருமணத்தை பற்றிய மறைமுகமான விமர்சனமாக உடனடியாக புரிந்து கொண்டனர். இது டிஜிட்டல் தளங்கள் முழுவதும் பரவலான விவாதங்களையும் சர்ச்சைகளையும் தூண்டியது. சுற்றி வந்த ஒரே வதந்தி இது மட்டும் அல்ல. ராஜ் ஷியாமலியுடன் ஒரு மகளைக் கொண்டிருந்தார் என்ற தொடர்ச்சியான தவறான கூற்றுக்களும் கவனத்தை பெற்றன. இருப்பினும் தம்பதியினருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் இந்த கூற்றுக்களை உடனடியாக மறுத்துவிட்டன. ராஜுக்கு தனது முந்தைய திருமணத்திலிருந்து குழந்தைகள் இல்லை என்பதை உறுதிப்படுத்தின. அவருடன் அடிக்கடி புகைப்படம் எடுக்கப்பட்ட குழந்தை உண்மையில் அவரது இணை இயக்குனர் கிருஷ்ணா டி கே வின் மகள் ஆவார். இந்த தெளிவுபடுத்தல் பரபரப்பான இந்த நிகழ்வின் ஒரு முக்கிய பகுதியாக மாறியது. தவறான தகவல்கள் எவ்வளவு வேகமாக பரவக்கூடும் என்பதையும், அவசரச் செய்திகளின் இக்காலத்தில் அதை நேரடியாக தீர்த்து வைப்பது எவ்வளவு அவசியம் என்பதையும் இது எடுத்துக்காட்டியது. சமந்தா ரூத் பிரபுவை பொறுத்தவரை இந்த திருமணம் ஒரு புதிய உறவை விடவும் மேலானது. இது ஒரு புதிய தொடக்கத்தின் சக்தி வாய்ந்த சின்னம், பொதுவெளியில் பல ஆண்டுகள் இருந்த பிறகு ஒரு தனிப்பட்ட மறுமலர்ச்சியின் அடையாளம். நாக சைதன்யாவுடன் 2021 இல் ஏற்பட்ட அவரது விவாகரத்து இந்திய திரையுலகில் அதிகம் பேசப்பட்ட பிரிவுகளில் ஒன்றாகும். அது தீவிர ஆய்வுகளுக்கும் உணர்ச்சிபூர்வமான சவால்களுக்கும் உட்பட்ட ஒரு காலகட்டமாக இருந்தது. அதைத் தொடர்ந்த 4 ஆண்டுகளில் சமந்தா ஒப்பீட்டளவில் தனிப்பட்ட வாழ்க்கையை பேணி வந்தார். தனது ஆற்றலை வளமான திரைவாழ்க்கையிலும் ஆன்மீக பயிற்சிகளை ஆழப்படுத்துவதிலும் செலுத்தினார். அவரது புதிய திருமணம் நம்பிக்கை மற்றும் புதுப்பிக்கப்பட்ட மகிழ்ச்சியால் நிரம்பிய ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கிறது. இது அவரது பயணத்தை அசைக்க முடியாத விசுவாசத்துடன் பின்பற்றிய ரசிகர்களை இயல்பாகவே கவர்ந்துள்ளது. அவரது ரசிகர் பட்டாளத்தின் உணர்ச்சிகரமான முதலீடு தெளிவாக தெரிந்தது. குறிப்பாக திருமண நாள் அவரது கடந்த கால நினைவுகளை எதிர்பாராதவிதமாக மீண்டும் வெளிப்படுத்தியபோது. அவரது முன்னாள் கணவரான நாக சைதன்யா தனது நட்சத்திரக்குறி தூதா நட்சத்திரக்குறி படத்திற்கான சமூக வலைத்தள பதிவு கருத்துகளால் நிரம்பி வழிவதைக் கண்டார். பயனர்கள், அவர்களில் பலர் சமந்தாவின் தீவிர ஆதரவாளர்கள், "you lost diamond", நீங்கள் வைரத்தை இழந்துவிட்டீர்கள் போன்ற கருத்துக்களை பதிவிட்டனர். இது சமந்தாவை குறிக்கும் நேரடிச் சுட்டல். இந்த உணர்ச்சிகரமான வெளிப்பாடு அவரது கதைக்கும் அவள் செழிப்பதை பார்க்க விரும்பிய மக்களின் விருப்பத்திற்கும் இடையிலான பொதுமக்களின் நீடித்த பிணைப்பை அடிக்கோடிட்டு காட்டியது. அதே நேரத்தில் அவரது முந்தைய திருமணம் பற்றிய ஒப்பீடுகளையும் விவாதங்களையும் மீண்டும் தூண்டியது. பிரபலங்களின் வாழ்க்கை பொதுமக்களின் கருத்துக்களுடனும் உணர்ச்சிகரமான கதைக்களங்களுடனும் எவ்வளவு ஆழமாக பின்னிப்பிணைந்துள்ளது என்பதற்கு இது ஒரு தெளிவான நினைவூட்டலாக இருந்தது.
சமந்தா ரூத் பிரபு மற்றும் ராஜ் நிடிமோருவின் திருமணம் வெறும் பிரபலங்களின் கிசுகிசு மட்டுமல்ல, இது இந்திய பொழுதுபோக்குத் துறைக்கு நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தும் ஒரு முக்கியமான வளர்ச்சியாகும். தெலுங்கு, தமிழ், கன்னடம் மற்றும் இந்தி என பல திரைப்படத் துறைகளிலும் சமந்தாவின் அபாரமான புகழ் அவரை மிகவும் வசூல் குவிக்கும் நட்சத்திரமாக மாற்றியுள்ளது. ராஜ நிடிமோரு போன்ற ஒரு மரியாதைக்குரிய திரைப்பட தயாரிப்பாளருடன் அவரது திருமணம் சாத்தியமான ஆக்கப்பூர்வமான ஒத்துழைப்புகளையும் அவரது தொழில் வாழ்க்கை பாதையில் ஒரு மாற்றத்தையும் குறிக்கிறது. இது அவர்களின் ஒருங்கிணைந்த செல்வாக்கை மேலும் பலப்படுத்துகிறது. ஆடம்பரத்திற்கு அப்பால், சத்குருவுடன் தொடர்புடைய கோவிலில் திருமணம் செய்ய சமந்தா எடுத்த முடிவு அவரது வெளிப்படையான ஆன்மீக நாட்டத்தை பிரதிபலிக்கிறது. இது அவரது ரசிகர் பட்டாளத்தின் ஒரு குறிப்பிடத்தக்க பிரிவினருடன் ஆழமாக ஒத்துப்போய் இந்த கதைக்கு ஒரு செழுமையான கலாச்சார பரிமாணத்தைச் சேர்க்கிறது. நவீன பிரபல செய்தி உலகத்தின் சிக்கலான இயக்கவியலை இந்த நிகழ்வு மிக துல்லியமாக விளக்குகிறது. இதில் திருமணம் போன்ற ஒரு முதன்மை நிகழ்வு ஒரே நேரத்தில் பல ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட கதைகளை உருவாக்க முடியும். மகிழ்ச்சியான ஒன்று சேர்தல், ஒரு முன்னாள் துணையின் மீது எதிர்பாராத வெளிச்சம், வதந்திகளை மறுப்பது மற்றும் கடந்த கால உறவுகள் குறித்த ஒப்பீட்டு வர்ணனைகள். ஒவ்வொரு இழையும் தனிப்பட்ட தேடல் கேள்விகளையும் சமூக ஊடக ஈடுபாட்டையும் தூண்டி ஒட்டுமொத்தமாக ட்ரெண்டிங் ஆகும் விளைவை அதிகரிக்கிறது. சமந்தாவின் பொது வாழ்க்கையின் சோகமான தருணங்கள் வழியாக அவரது பயணத்தை பின்தொடர்ந்தவர்களுக்கு இந்த திருமணம் முன்னோக்கிச் செல்வதற்கான ஒரு சக்திவாய்ந்த கதையை வழங்குகிறது. இது மன உறுதியையும் புதிய தொடக்கங்களையும் பறைசாற்றுகிறது. இது தொடர்ந்து உருவாகி வரும் ஒரு கதை. இது இரு தனிநபர்களின் வாழ்க்கையை மட்டுமல்லாமல் இந்திய சினிமா மற்றும் பிரபல கலாச்சாரத்தின் பரந்த நிலப்பரப்பையும் வடிவமைத்து வருகிறது.